ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு ஈஸியான ஹோம் ரெமெடி பார்க்கலாம். பிளாக் பிளாக் மார்க்ஸை வந்து எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஹோம் ரெமெடி. இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, ஆலோவேரா இருக்கு இல்லையா, அதோட லீஃபை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது உள்ளே இருக்க ஜெல்லை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எந்த இடத்துலலாம் பிளாக் மார்க்ஸ் இருக்கோ, அதை மோஸ்ட்லி ஃபோர் ஹெட்டில் இல்லை வந்து சீக்கில் அந்த மாதிரி இடத்துல இருக்கிற பிளாக் மார்க்ஸ்க்கு இது ஜஸ்ட் இந்த ஜெல்லை வந்து இப்படி நல்லா கையில் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், அது உள்ளேருந்து வாட்டர் கண்டென்ட் மாதிரி வரும். அந்த வாட்டர் கண்டென்ட் வந்து அந்த பிளாக் மார்க்ஸ் மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா, ஸ்கின்ல வச்சு ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னா, ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே ஃபேஸ் வந்து ஸ்க்ரப் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஹாட் வாட்டரில் வந்து நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும். ஃபேஸ் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின் வந்து நல்லா அது வந்து ஃபார் ஃபார் ஒன் வீக் நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாவே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த ஸ்கின்ல இருக்க அந்த டார்க் மா ஸ்பாட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறையிறது தெரியும். ரெகுலராக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வித்தின் ஒன் மந்தில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த டா பிளாக் மார்க்ஸ்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஈஸியான ஹோம் ரெமெடி, ரொம்ப நேச்சுரானதும் கூட. இந்த க்ரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிற அதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். Thank you for வாட்சிங் the video. Try பண்ணி பாருங்கள்.